Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் அறுபது சென்ட் உள்ள சூப்பரான ஒரு விவசாய நிலம் தான் நம்ம பார்க்குறோமுங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆழியார் ஏரியாலைங்க, ஆழியார் ஹில்ஸ் ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு ஏக்கர் அறுபது சென்ட் தான் நம்ம பார்க்குறோம். ஒரு எண்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு எண்டுலேயும் வந்து ஹில்ஸுங்க. அதில் ஒரு பகுதி வந்து பார்த்திங்கன்னா செக் டேமுங்க. அதாவது வந்து ஹில்ஸ்லேருந்து வரக்கூடிய தண்ணி ஒரு ஸ்டோரேஜ் மாதிரி ஒரு குளம் மாதிரி இருக்குது. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் ப்ளஸ் வந்து நல்ல ஹில்வி வந்து கிடைக்கிற மாதிரி அருமையான ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்குறோமுங்க. ரெசார்ட் பர்பஸில் யூஸ் பண்ணுறதுக்கும் சூப்பராக இருக்கும். இல்லை ஓன் யூஸில் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வந்து இந்த மாதிரி வந்து எதிர்பார்க்குறீங்க, கேட்குறீங்க. அந்த பயிலுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. மெயின் ஹைவே ரோடு, அதாவது பொள்ளாச்சி வால்பாறை மெயின் ரோட்லேருந்து வெறும் ஒரே ஒரு கிலோமீட்டரில் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. அதுதான் இந்த ப்ராப்பர்ட்டிலே வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் அப்படிங்கிறது அதேனுங்க. அந்த கார் நிற்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரோடுங்க. அதாவது ஹில்ஸ் ஒட்டி இருக்கிறனால தடவழியெல்லாம் ரொம்ப சுமாராக இருக்கும்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். கட் ரோடு தார் ரோட்டு மேலே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ப்ளஸ் மெயின் ஹைவே ரோட்லேருந்து கரெக்டாக ரொம்ப பக்கமாக அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. சுத்தமான செம்மண் பூமிங்க. இந்த லேண்டுக்குள்ளேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன கிணறு வந்து இருக்குங்க. அதாவது கிணறு இருக்குது, சர்வீஸ் இல்லை, நல்ல கிணறு. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வாட்டர் சோர்ஸ்க்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குங்க. சூப்பரான ஏரியாவில் பார்த்துட்ருக்கோம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜாயின்லேயே வந்து தென்னந்தோப்புங்க. அதுக்குள்ளே வந்து வீடுகள் கட்டி குடியிருக்காங்க. பாதுகாப்புக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. ரோடு பேஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல பாக்ஸ் வடிவத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. அதேமாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஏரியாவில் நல்ல வாட்டர் சோர்ஸுங்க. அது ஆழியார் ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் பற்றி குறைய சொல்ல வேண்டாம், அந்தளவுக்கு இருக்கும். அட்ஜாயின்லேயே பாருங்கள், தோப்பு வந்து எந்த அளவுக்கு காப்பில் பராமரிப்பில் இருக்குது அப்படிங்கிறது வீடியோவில் கவர் பண்ணி காமிச்சிருக்கோம். நீட்டாக சுத்தம் பண்ணி நம்ம ஃபென்சிங் மட்டும் போட்டு வச்சிட்டாலே போதுங்க. இல்லை நீங்கள் அழகாக ஒரு ரெசார்ட் பர்பஸில் பண்ணுறதுக்கு ஆசைப்பட்டீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக நூறு பர்சன்ட் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சூப்பராக இருக்குங்க. ஏன்னா அந்தளவுக்கு மெயினான ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உடனே கால் பண்ணுங்கள், நல்லபடி பேசி பண்ணி கொடுத்துடலாம். லேட் பண்ணிங்க அப்படின்னா சீக்கிரம் சோல்ட் ஆயிரும். அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்குறோங்க. உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆழியார் ஏரியாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வீடியோ வந்து போடாத ப்ராப்பர்ட்டி வந்து நிறைய கைவசம் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஆழியார் மெயின் ஹைவே ரோட்டிலேருந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாலு ஏக்கர் தென்னந்தோப்பு வந்திருக்குங்க. அந்த நாலு ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ், ரெண்டு போரோட வந்திருக்கு. கட்டோட தார் ரோட்டு மேலேயே வந்திருக்கு. அதே மாதிரி ஆழியார் பகுதியில் உங்களுக்கு என்ன பட்ஜெட்டு, எத்தனை ஏக்கர் வேணும் அப்படின்னாலும் நம்மகிட்ட வந்து கைவசம் இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆழியார் ஏரியாவில் நாற்பத்தி அஞ்சு ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக சேலுக்கு வந்திருக்குங்க. நல்ல வீட்டோட நல்ல ரோடு பேஸில் அருமையான பராமரிப்பில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. வீடியோவில் வந்து போடாத பூமிகள் வந்து நிறைய இருக்குங்க. உங்கள் பட்ஜெட் தகுந்த மாதிரி நீங்கள் கால் பண்ணி சொல்லிட்டீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வந்து நம்ம காமிச்சிடலாமுங்க. நிறைய வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சிருக்க போட முடியறதில்ல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ பார்த்துட்டு அந்த பூமி இருக்கான்னு மட்டும் நீங்கள் கேட்க வேண்டாமுங்க. நிறைய வீடியோ போடாத பூமி வந்தால் கைவசம் இருக்குது. உங்களுக்கு தகுந்த மாதிரி சொல்லுங்கள், நம்ம பண்ணி கொடுத்துடலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.